கொண்டு போங்க ஆட்டோ. ஆயிரம் ரூபாய் எங்க இருக்கு? சரி, இருபது ரூபா ஏற்றி விடுங்க. ஐம்பத்தெட்டு ரூபா. இந்த ஆயிரம் ரூபா சேர்த்து. அப்படியா? எனக்கு தெரிஞ்ச நாள் என்ன இல்லை இல்லை சாயங்காலம் வாங்கிக்கிறேன். நைட் ஏற்றி விடுங்க. குறவு கேளுங்க, நான் அட்வான்ஸ்.
ஏன்னா எப்படின்னு சொல்லியாது. பத்தொம்பதாயிரம் கொடுங்கண்ணே.
இல்லை பத்தொம்போது இல்லை, கேட்க சடைக்க வந்தாங்க.
அது என்ன விலை காணாது.
இல்லைண்ணே, பத்தொம்பதாயிரத்துக்கு ஆடு தர மாட்டேங்க. ஒரே வார்த்தை பிடிங்கண்ணே. வாங்க.
அது ஆடு மதியம் என்ன, இது மதியம் என்ன?
அதே இது ஆடு, அதோட உயரமான ஆடு.
ஆடு வேணும், அது மதியம் என்ன?
மாறி என்ன மாதிரி ஏன்னா
மாதிரி எவ்வளோ காண மாதிரி அது எவ்வளோ அது மாதிரி எவ்வளோ பெரிய மாதிரி அது
ஏ இலை மாதிரி தானே குடு, நான் குடி குடாப்பா. ஒரு விருப்பப்படுறாரு வழக்கெல்லாம் போய்
அந்த ஆடெல்லாம் பிடிக்கிட்டு போங்க. என்ன நிற்கிட்டு
கொடுங்க, சீட்டை
குடி குடி.
அந்த ஆடெல்லாம் பிடிச்சி இல்லை வேணாம்.
கொடுங்க.
ஏ சரி, அப்போ பிடிங்க போட்டோம்.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க, நிற்கிட்டு. இந்தாங்க பத்தொம்பதாயிரத்துக்கு போங்க. சரி இருக்கு.
சரி, ஐநூறு கூட வச்சு கேளப்பா. போட்டோம் போ. கேளு குடு, வாங்கு வேறு விருப்பப்பட்டாச்சு வாங்கு.
இந்த ஐநூறுரூவா போடு.
பிடிங்கிறேன். ஏன் பிடிக்கணும்?
இல்லைண்ணே,
பத்தொன்பது ஐநூறு பிடிங்க. காசுடா இங்கே ரொம்ப போட்டு.
இல்லை வேண்டாம். இருபத்தொன்னு நாள் கொண்டு போயிடுறா. பிடிச்சா பிடிச்சிட்டு போறீங்களே. இல்லை நிற்கட்டும்.
இப்படி சொல்ல போறேன் எனக்கு.
ஒரு ஐநூறு சேர்த்து
சரி குடு குடும்பி அக்கா வாங்கி கொடு, வாங்கி கொடுப்பா. குடி கையில் வாங்கு வாங்கு போ குடு, வாங்கி விடு வாங்கி விடு.
இருபதாயிரத்துக்கு எங்கேயா ஆடு வாங்க முடியும்?
எள்ளி எள்ளி விடு எள்ளி விடு.
இருபதாயிரம் சரியா இருக்கு, போட்டு விடுங்க. இந்த ஆடு இருபது ரூபா பெரிய விலையாகும்.
விருப்பப்பட்டாச்சு ஒரு ஆள் ஒரு ஆள் கொடுத்துட்டு தேங்காய் மேய்க்கிட்டு வருது.
ரெண்டு மாதிரியோட எனக்கு இலை மாதிரியெல்லாம் ஆடு சம கொஞ்சம் தானே.
மாதிரி ரெண்டா ரெண்டா நாலாயிரம் தானே ஆச்சு.
அது
ரெண்டு மாதிரி தான் ஆறாயிரத்துக்கு விற்கும். அந்த ரெண்டை தான் விற்றுருக்கு நாற்பதாயிரம்னு.
அது அது எப்படியாது
கொடுங்க, அவர்கிட்ட கொடுத்துருப்பா. ஏற்ற வேச்சு போங்க.
லாபம் கொடுத்தே வாங்கணும்.
அது எதுக்கு?
போன ஆடு பெருசுங்கய்யா, இந்த ஆட்டுக்குள்ள என்ன வச்சிருக்கா
எனக்கே அது எதுக்கு? அவருக்கு போது அங்கே யாருமே வந்து வச்சுருக்காரு. அதுக்கு ஒன்று மேய்க்க மழையும் இல்லை மேய்க்க.
சரி பிடிங்க பிடிங்க.
புரியும்.
பிடிச்சி விடு பிடிச்சி விடு வந்த பிடி நீ பிடி.
சீட்டு சீட்டு தாங்க, மூணு சீட்டு தாங்க.
போ போ போ
புடி புடிப்பா, நீ தான் பிடிக்கணும். புடி ஆட்டை புடி.
பிடியா. இருபது இருபது
இருபதாயிரம். ரெண்டு குட்டி ஒரு ஆடு. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
வளர்ப்பு.
எந்த ஊருக்குண்ணா?
இது யார்வாடி பக்கம்.
ஆ சரி. இது கொடி ஆடு, அதனால வாங்குறீங்களா?
ஆமாம், இது வழக்கு பிரியப்பட்டு வாங்க.
ஆ சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சமைச்சிருக்கோம் ஆடு ஆடு பல்லு சமைச்ச ஆடு தான்.
ஆ சரி.
அந்த ரெண்டு வெள்ளை மாதிரி கடா பண்ணு.
ஆடு நல்லா இருக்கும்.
ஆ
மரியா மாற்றி பிடிச்சாங்க. மரியா விட்டு பாரு, மரியா விட்டு பாருங்க.
அதோட மாதிரி தான் வெள்ளி கிடாம.
விட, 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 விட. ஆடு உடம்புலையும் சைஸ்லையும் ஆடு எந்த
அண்ணா, அந்த ரெண்டு ஆடு எவ்வளோ கொடுத்தியா?
எந்த ரெண்டு ஆடு?
அந்த ரெண்டு
அந்த ரெண்டு ஆடு முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டாயிரம். வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆமாம், வழக்கு ரெண்டு ஆடு சென்னை ஆடு.
ஆ சரி சரி. கொடி ஆடுனால வந்து வாங்கிட்டு போகிறாங்க வளர்ப்புக்கு.
ஆமாம், இது கொடியாடு.
அப்படி. ஆ பெரிய கிடாவா வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் அசனத்துக்கு.
ஆ எங்கண்ணா?
வானாங்குளத்து கோயில், வானாங்குளத்து தேச தேசம் கோயில் சர்ச்சு.
வானாங்குளம் சர்ச்சு. என்னைக்குண்ணா?
நடக்கிழமை.
வேலைக்கிழமை.
வேலைக்கிழமை. அதனால் பெரிய கிடா வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று அஞ்சு கிடா வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ இந்த கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ரெண்டு பக்கம் ரெண்டு கிடக்கு.
இது முப்பதாயிரம் சொன்னாங்க, இருபத்தி எட்டுன்னு வாங்கியிருக்கு.
ஆ இருபத்தி எட்டாயிரத்துக்கு முடிச்சிருக்கிய.
ஆமாம்,
எவ்வளோ உயிரெடை இருக்குண்ணா?
உயிர் இடங்கிறது பார்த்து இப்போ முப்பது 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 ரூபா வரும்.
முப்பது கிலோ,
முப்பது ரூபா தாண்டி நா நாற்பது ரூபா தாண்டி வரும்.
நாற்பது கிலோ தாண்டி.
நாற்பது நாற்பத்தஞ்சு இருந்தால் தான் கட்டுவோம்.
அப்போ கிலோ கறி எவ்வளோ விழுது?
ஒரு க ஒரு கிலோ கறி வந்து எண்ணூறு வரும்
ஆ சரி சரி. அப்போ அவங்களுக்கு நல்ல கறினால கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆ சுத்தமான கறி.
ஐயோ, நம்ம டிவி வந்துருக்கையா, நம்ம டிவியில் வந்துருக்கையா, நான் பார்த்து பேசுகிறேன்.
ஆ டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்மா அம்மா நாட்டுக்கடா
ஆ அதனால் நாட்டுக்கிடா. ஆ அதனால் சர்ச்சைக்கு நல்லா இருக்கும், அமைப்பாக இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ சூப்பர்.
ஆ சரி. ஆ
வா,
ராஜன் பேரில் ஒரு ஒரு கடை கொரிந்தியர் பேரில்
இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டுன்னு வாங்கினது.
ஆ
இருபத்தி ரெண்டு.
ஆ இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம், இருபத்தி ரெண்டு ரெண்டு நாட்டுக்கடா கொடுக்கலாம்.
ஆ நாட்டுக்கிடா கொடுக்கலாம். ஆ ஆ
கறி டேஸ்டாக இருக்கும். ஆமாம், கறி முப்பது முப்பது நாற்பது கிலோ வரும்.
ம் அப்போ இன்றைக்கி அசனத்துக்கு ஒரு அசனத்துக்கு ஒரு நூறு கிலோ பிடிச்சிருப்பீங்களா
ஆமாம், நாற்பது ரூபா வரும் சரி. ஆஹா, இரநூத்தம்பது ரூபா வரும்.
இரநூறு இரநூ இரநூத்தி இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் வரும்.
ஐம்பது இரநூத்தம்பது ரூபா வரும்.
கறி. சரி சரி. எவ்வளோ பேர் சாப்பிட? ரெண்டு ஐயாயிரம் பேர், மூவாயிரம் பேர் சாப்பிட்லாம்.
மூவாயிரம் பேர் வருவாங்க. மூவாயிரம் பேர் கோயில் அசனம்.
ஆ சரி சரி.
ஆமாம், ஏழு மூடை அரிசி பொங்குவோம். இரநூறு கிலோ பொங்கு தண்ணி ஆயிரம் கிலோ பொங்குவோம்.
ஆ சரி சரி. ஆ ம் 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 ஆனால்
ஒரு டன் நூறு கிலோ அரிசி பத்து மூடை. ஆமாம், வர மக்கள் எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டு திருப்தியாக சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க.
நல்லா கிடா நல்லா செலக்ட் பண்ணனால க டேஸ்ட்டாக.
சாப்பாடும் நல்லா தெளிவாக இருக்கும்.
ஆ சரி சரி சரி
மண்டை எங்க பார்த்து வைவியா? அப்படி எப்படியும்.
ஆ அதனால் மக்கள், ஊர் மக்கள் பூ பக்கத்து கிராம கிராம மக்கள் பூரா வந்து சாப்பிட்டு செழிப்பாக சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க.
சரி. ம் ம் ஆ
அதுக்கு தான் அந்த கோயிலில் அசனம் கொடுக்கும்.
ம் சரி.
ஆமாம், நீங்களே வந்து சாப்பிடலாம்.
ஆ
நம்ம நெட்டில் போட்டு கொடுக்குற கீழே
ம் அதாவது கோயில் சர்ச்சு யாருனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
சர்ச்சு யாருனாலும் சாப்பிட்டு
யாரும் சாப்பிடலாம்,
ஆமாம் ஆமாம்
யாருனாலும் வந்து சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஆமாம்,
ஆ
யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா சாப்பிடலாம். மட்டனு, அவிவு, சாம்பார், ரசம், மோர் எல்லாம்
ஆ ஆ ஆ
எல்லாம் இருக்கும்.
திருப்தியாக இருக்கும்.
ஆ சரி.
ஆமாம், நீங்களே சாப்பிட்டுட்டு சாப்பாடை வாங்கிட்டு போகலாம் நீங்கள்.
ஆ ஆ ரொம்ப
அதில் பல ஆட்சியே கிடையாது.
வாங்க.
என்னென்னா கிடா வாங்கியிருக்கீங்களா சர்ச்சைக்கு அசனத்துக்கா?
ஆமாம், சர்ச்சி அசனத்துக்கு வியாழக்கிழமை அசனம்.
ஆ ஆ ஆ ரெண்டு கிடா எவ்வளோன்னு சொன்னாங்க?
நம்ம ஊருக்கு எல்லாரும் வந்துருங்க சாப்பிட. ரெண்டு கிடா வந்து சொன்னது வந்து நாற்பத்தையாயிரம் ரூபா சொன்னாங்க.
நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம், சர்ச்சைக்குன்னு குறைச்சி முடிச்சது முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
சர்ச்சைக்குனால குறைச்சி முடிச்சியலா? முப்பத்தி எட்டாயிரம்.
முப்பத்தெட்டு.
ரெண்டும் உயிரிடம் எவ்வளோ விழுணும்?
உயிரோட ரெண்டும் சேர்த்து ஒரு அறுபது கிலோ வரும்.
அறுபது கிலோ. கறி ஒரு ஐம்பது கிலோ வருமா?
கறி ஒரு ஐம்பது கிலோ வரும்.
ஆ சரி சரி. கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறுரூவா ரேஞ்சில் கிடா விழுந்துருக்கு.
ஆமாம், எண்ணூறுரூவா ரேஞ்ச்.
அது நாட்டு கிடா அப்படிங்க.
நாட்டுக்கிடா சாப்பிட அருமையாக இருக்கும்.
ஆ அதுக்காண்டி வாங்கியிருக்கேன்.
ஆமாம், அதுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
ஆ சரி.
சரி, வந்துருங்க எல்லாரும்.
ஆ சரி.
சரி.
ஆ
ஆ ஓகே. ஆ ஆமாம்,
அண்ணா நல்லா கருங்கிடாயாக வாங்கியிருக்கீங்களா?
சுத்த கத்தக்கடா.
ஆ
ஆமாம், அசந்து தான் வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ எவ்வளோண்ணா?
இருபத்தெட்டு ரூபா. இருபத்தி எட்டு, முப்பத்தைய முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தெட்டாயிரம். கரு ஆ கருத்த கிடா இப்போ கோயிலுக்கு ரேட்டு கூடலாண்ணா?
ஆமாம், எங்கே வாங்கி வெளியே விட்டலாம், கூட தான் இருக்கா. அதான் அந்த அந்த விலை.
ஆ சரி சரி.
ஆமாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கோயில் கொடைனால ரேட்டு கூட இருக்கும்.
ஆமாம், இது கோயில் குறைக்குதா, அசந்து தான்.
ஆனால் அசனத்துக்கு வாங்கியிருக்கிய.
ஆமாம், எந்த கடாலும் வாங்கலாம்.
ஆ சரி சரி.
ஆமாம், கத்த கடா சௌரியம் வாங்கலாம்.
ஆ ஆ இருபத்தெட்டாயிரம்.
இது இருபத்தி எட்டு ரூபா தான். இருபத்தெட்டு.
உயிரிடம் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
உயிரிட அது முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஆ சரி.
அதான்
ஆ நாட்டுக்கிடா.
நாட்டுக்கடை.
ஆ
சரி, எல்லாம் பதினஞ்சுக்கு தான்.
ஆ கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
அல்ல அவரு
ஏன்ட்ட சரக்கு எப்போ இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு இருக்கு.
இல்லை, அவர் கரெக்ட்.
செங்கடா பெரியடா பிடிச்சிக்கிட்டா இந்த வெள்ளாடு ரெண்டு ரெண்டு பல்லு குறால் கேட்டீங்களா?
இதை கொடியாடு குறாலா?
கொடியாடு தான்.
ஆ, குறால்.
ஆ குறால்.
ஆ, எங் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாம், இது கெட்டியாபுரம் அறுநாள் கொண்டு வந்தேன்.
ஆ, எவ்வளோ சொல்கிறேண்ணா?
ஒரு ஆடு வந்து பதின பதிமூணு ரூபா விலை சொல்லுவேன்.
ஆ, சரி சரி.
அவங்க பத்து ரூபாய்க்கு கேட்காங்க, பதினோரு ரூபாய்க்கு கேட்காங்க, எட்டு ரூபாய்க்கு கேட்க ஆள் கேட்கு.
ஆ, ஆனால் வெயிட்டு கூட இருக்கும் அப்படி தானேண்ணா?
வெயிட்டு கூட இருக்கலாம், வெயிட்டு கூட இருக்கலாம்.
ஆமாம், நம்ம அதை தானே கணிக்க முடியும்ண்ணா.
அதுதான் கணிக்க முடியும். பதிமூணு கிலோ இருக்கு, ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஆமாம், ரெண்டாவது குறால்னால் ரேட்டு கூட தானேண்ணா?
ஆ குறால் கறிக்கிற குறால் கறி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்காங்க, நம்ம எண்ணூறுரூவாய்க்கே விற்கணும்ல.
ஆமாம் ஆமாம்.
என்ன செய்ய சொல்லியா?
ஆ சரி சரி.
நம்ம நிலைமை எப்படி இருக்க?
ஆ, பதிமூணாயிரம் ரூபான்னா கொடுத்துருவியா குறால்?
பன்னெண்டு ரூபான்னு கொடுத்துருந்தேன்.
கொடியாடு குறால்.
கொடியாடு பன்னெண்டு ரூபான்னு கையில் கொடுத்துருந்தேன். இப்போ பன்னெண்டாயிரம் இப்போ கையில் கொடுத்துருந்தேன்.
ஆ, உங்கள் பன்னெண்டாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு முப்பத்தொம்போது எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு
ஆ, இந்த மாதிரி குறால் வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம். பதினோரு ரூபாய்ட்டு தரேன், ஓப்பனாக தரேன்.
ஆ சரி.
அவ்வளோ குறால் ஏற்றி விடுதேன்.
எவ் எவ்வளோ வச்சுருப்பியண்ணா?
குறால் வந்து இருபது இருபத்தஞ்சி பதினஞ்சு குறால் கையில் இருக்குது.
ஆ, வந்தால் வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி வாங்கி.
ஆமாம், ஏற்றி விடுவேன். பா பாண்டிக்கு வேணால் ஏற்றி விடுவேன். கயத்தாறு பாண்டிக்குன்னா கடன் ஏற்றி விடுவேன்.
ஆ
அடுத்தவருக்கு கடன் ஏற்றி விட முடியாது.
சரி சரி.
பாப்படா போய் மேலே எட்டில்.
அண்ணா, கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
அவர் ஃபேமஸான ஆளு. நீங்க போய்
ரெண்டு கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
அது பதினோராயிரம் ரூபாய், இது பத்தாயிரம் ரூபாய்.
ஆ, இருபத்தி ஓராயிரம் ரெண்டு கிடா. கோயிலுக்காண்ணா? கோயில் கொடை எங்கண்ணா? ஆ, வேலங்குளம். எங்கே இருக்குண்ணா? ஆ சரி. என்னைக்குண்ணா? வெள்ளிக்கிழமை. சொல்ல மாட்டேன் கோயில் கொடையா? வசபுரத்துக்கு அடுத்த அனுவரத நல்லூர் பக்கமா. சரி, ரேட்டு பரவாயில்லையாண்ணா? ரெண்டு கிடா இருபத்தி ஓராயிரம். ஆ, இருபத்தஞ்சாயிரம் ரெண்டு கிடா. சரி சரி.
நூறுரூவா விடுங்க.
சரி போட்டு போட்டோம், கட்டுங்க கட்டுங்க போட்டோம்.
பதினேழு ஐநூறு நீ தான் கேட்ட.
நட்டம் வராது.
ரெண்டாயிரம் ரூபா நட்டம்.
உங்களுக்கு நான் ஏன் வெள்ளிக்கிழமை வந்து வாங்கிக்கோ.
விளையாடிட்டு இருக்காங்கன்னா
ஏன் வெள்ளிக்கிழமை தாரோம்னே.
நீங்க யாருன்னே தெரியாது. இங்க இரு போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு
ஏன் ஏன் நம்பரே வாங்கிக்கோடா நீ தானே.
ரூபாயை பற்றி பயம் இல்லை.
ஆ
வேலைக்கிழமை கொடுத்துரு ரத்தத்தில் வச்சு.
வெள்ளிக்கிழமை தரணும். வெள்ளிக்கிழமை வியாபாரம் விற்கும். இங்கே வெள்ளி வியாபாரம் என்ன தர விற்கும்? வெள்ளிக்கிழமை வாங்கிக்கோங்க போட்டோம்.
வெள்ளிக்கிழமை திரும்ப கோயிலா திரும்ப கோயிலா
இல்லைன்னா அக்கௌண்ட்டை அக்கௌண்ட்டை ஏற்றி விட்டுருந்தோம்னே. நீங்கள் ஆள் வரனாலும் ஆள் வரலனாலும் பிரச்சனை இல்லை.
வியாழக்கிழமைனாலும் கூட மாட்டு சந்தைக்கு போகணும்.
ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் வெள்ளிக்கிழமை சந்தை முடிச்சு பத்து மணி உங்களுக்கு அக்கௌண்ட்டை போட்டு விட்ருவேன்.
ஆள் யாருன்னே தெரியாது.
ஏன் என் என்னையும் ஆள் தெரியாதா?
ஆமா, ஆட்டு யாரும் பாக்குறதுதான் சேர்மன் தெரியும்.
சேர்மனா தெரியுங்களா? அப்புறம் நான் சேர்மனே வாங்கிக்கோங்க, நான் தரலனாலும் அவ்வளோதான். நான் சேர்மனை சொன்னா கேளுங்க
போன திங்கக்கிழமை போனை போட்டு
கேளுங்கண்ணே. அவுத்து போட்டா
அண்ணா எவ்வளோ கொடுத்தியா? எவ்வளோ கொடுத்தியா?
பதினேழு ஐநூறுன்னு கொடுத்தேன்.
என்ன விசேஷம்ண்ணா? கோயில் கொடைக்கா? எங்கண்ணா? எவ்வளோக்கு முடிச்சியா? பத்தாயிரம். பத்தாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா? சரி. அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா கிடா?
இது பதினாலு முந்நூறு.
பதினாலாயிரத்தி முந்நூறுரூவா.
ஆமாம்,
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா சொன்னாங்க.
ஆ
பதினேழு ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கூட சிறுவண்டம் பெரும்பத்து.
எங்கண்ணா? திருவைகுண்டம்.
பெரும்பத்து
ஆ என்னைக்குண்ணா?
வர்ற வெள்ளி கடைசி வெள்ளி.
கடைசி. கிடா லாபமாண்ணா?
கொஞ்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட தான்.
அப்படியா?
ம்
ஓ, கொடைனால பார்க்கலையா ரேட்டா?
ஆமாம் ஆமாம், ரேட்டு வேணும். நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சி.
ஆ ஆ நல்ல நாட்டுக்கிடா.
ஏலம்பல்லு. ஆமாம்.
ஆ சரி.
அவனை எடுக்கணுமா? அவனை எடுக்கணுமா?
அவனை போன
இல்லை அந்த ஆள் என்ன ரேட்டு?
ஆளை முகத்தை பார்த்து எடுங்க.
ஏன்னா ஆடு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆறு ரூபா ஆறு ரூபா ஆறாயிரம் விடுங்க தலைவா. ஏதோ வாங்கணும் கணக்கில் கேட்குறேன். போட்டு நானும் ஏற்றி கொண்டு விற்கணும்ல, விடுங்க விடுங்க போட்டு விடுங்க விடுங்க. ஆறு ரூபா விடுங்க. ஆறு ரூபாய்க்கு கேட்டாச்சு இல்லைன்றாரு, கொடுக்க மாட்டாரு.
எத்தனை எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு. பல்லு நாலு தானே, தரமாட்டாரு. வந்துடலாமா? என்ன வேட்டிங் வரலாமா? வர முடியாதா? வேட்டிங்கில் சாயங்காலம் வரணும்.
அண்ணா இது எவ்வளோக்கு முடிஞ்சு?
அவன் தம்பி தான் வாங்கியிருக்கான்.
எவ்வளோண்ணா?
பதினேழாயிரம் வாங்கியிருக்கு.
பதினேழு. பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வளர்க்கவா கோயிலுக்கா?
வளர்க்கறதுக்கு போய் வளர்க்கறதுக்கு அடுத்த வருஷம் கொடைக்கு.
ஆ சரி. பதினேழாயிரம். இது
சரி, எவ்வளோ வேணும்? என்ன என்ன வாங்கியிருக்கேன் உன் மதிப்பு காணும் அந்த மாதிரி சொல்லு.
எவ்வளவு?
இருபது இருபத்தி ரெண்டாயிரம்னு வாங்கியிருக்கேன்.
இருபத்தி ரெண்டு ரூபாயா?
ஏ உங்க பேர் பே டிவியில் வருமையா?
டிவியில தான் வருது. சரி சரி.
செங்கடாய் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஆமாம், செங்கடாய்.
நான் பிடிச்சிட்டு சொல்லுங்க தம்பி அவனுங்க.
நல்லா பெரிய செங்கடாயா முடிச்சிருக்கீங்களா? என்ன விசேஷம்ண்ணா?
இது ஒரு கோயில் கூட பேரூரில்.
எங்கண்ணா? ஆ மேலூர்.
பேரூர் பேரூர் பேரூர்.
பே உங்கள் ஊர் கோயில் கொடைக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னைக்குண்ணா?
இன்னைக்கு தான் கூட.
அப்படியா?
ஆமாம்,
ஏ இது எத்தனை கிலோ இருக்குண்ணா?
ஒரு முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ.
ஆமாம்,
எவ்வளோக்கு சொன்னாங்கண்ணா?
அவங்க முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு முடியும்.
இருபத்தி ஐயாயிரம். உயிரிடம் எவ்வளோ இருக்கும்?
உயிரோட நாற்பது கிலோ இருக்கும்.
நாற்பது கிலோ இருக்கும். கோயிலுக்காண்டி நல்ல கிடா பார்த்து, நாட்டு கிடா.
ஆமாம், வாங்கியிருக்கேன். நல்ல கடாய் வாங்கியிருக்கேன். ஆமாம், நாட்டு கடாய்.
லாபமாக நான் வாங்கினது.
லாபமாக தான். சரி தானே.
ஆ சரி.
நல்ல வியாபாரம். ஒரு செங்கடா எவ்வளோ டே?
ஒரு செங்கடா பதின பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம்.
ஆ ஆமாம்.
கோயில் கொடைக்கு வாங்குவாங்களா? பல்லு எத்தனை?
பல்லு இன்னும் போடலை, இளங்கடை.
போடல. வளர்ப்புக்கும் வாங்குவாங்களா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தாப்புல?
நாங்கள் இது வந்து வடக்கு பார்ப்போங்க.
ம், வடக்கு பார்ப்பாங்களோ. எத்தனை கொண்டு வந்தியா?
மொத்தம் வியாபாரம் நாற்பத்தஞ்சி.
நாற்பத்தஞ்சுக்கு வாங்கினாலும் விற்காம நிக்கி.
ஆ, எத்தனை விற்றுருக்கு?
நாற்பத்தொன்னு.
நாற்பத்தொன்று.
மொத்தம் எத்தனை கொண்டு வந்தியா?
நாற்பத்தஞ்சி.
ஆ, நாற்பத்தி ஒன்று விற்றுருக்கா?
ஆமாம்.
எவ்வளோ ரூபா லாபம்? சும்மா கேட்கல, போட மாட்டேன். ஸ்கூலுக்கு போறியா?
முதல்ல தான் பிரச்சனைன்னு சொல்லு.
முதல்ல தான் புரிஞ்சுது, முதல்ல தான் புரிஞ்சுது.
ஆ ஆ, முதல் கிடச்சிட்டா? ஆ சரி. ஸ்கூலுக்கு போறியா?
இன்னைக்கு நாள் விற்காம
ஸ்கூல். ஆமாம், இன்னைக்கு லீவு.
லீவ் போட்டு வந்தாச்சா? சரி சரி.
வருங்கால வியாபாரி.
பெரிய வியாபாரி.
ஆமா. புளி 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 அப்படியே அந்த சாவும்.